வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்த கொஞ்சம் அலசலான்னு இருக்கோம்.
ஆமா.
உங்ககிட்ட இருந்து கிடைச்ச சில குறிப்புகளை வச்சு ஓஷோவோட பார்வையில உண்மை, அப்புறம் சரணடைதல், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க போறோம்.
சரி.
இது ஒரு தத்துவ வகுப்பு மாதிரி எல்லாம் இருக்காது. ஆனா மனசோட வரையறைகளை தாண்டி ஓஷோ எப்படி பார்க்க சொல்றாருன்னு சில சுவாரஸ்யமான சிந்தனைகளை அவிழ்த்து பாப்போமா?
நிச்சயமா. உண்மைனா என்ன? இது ரொம்ப அடிப்படையான கேள்வி இல்லையா?
ஆமா.
ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, இதுக்கு நேரடியான பதில் இல்ல. ஆனா இந்த கேள்வியை நம்ம எப்படி அணுகுறோம், அதுலயே ஒரு பெரிய புரிதல் இருக்கு.
சரி, முதல்ல அந்த உண்மைங்கிற கேள்விக்கே வருவோம். உங்க குறிப்புல ஒருத்தர் உண்மைனா என்னன்னு ஓஷோவை கேட்கணும்னு ஒரு தீவிரமான உணர்வு இருக்குன்னு சொல்றார்.
ஆனா
தனக்கு அதுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறதா சொல்லியிருக்கார். ஆமா, இதுவே ஒரு சுவாரஸ்யமான தொடக்க புள்ளி இல்லையா? தகுதி இல்லைன்னு நினைக்கிறதே ஒரு தடையா இருக்குமோ?
ஓஷோ இது ரொம்ப முக்கியமான கேள்வின்னு சொல்றார். ஆனா இதுக்கு பதில் கிடையாதுன்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. உதாரணமா, இயேசு கிட்ட பொந்தியோ பிலாத்து உண்மைனா என்னன்னு கேட்டான். கேட்டப்போ இயேசு அமைதியா இருந்தாராம்.
ஓ.
பிலாத்து பதிலுக்கு காத்திராம போயிட்டான்.
ரெண்டு பேருமே அமைதியா இருந்திருக்காங்க. அப்போ ரெண்டு பேரோட புரிதலும் ஒண்ணு போல தோணுதில்ல?
இல்ல, அதுல ஒரு நுட்பமான வித்தியாசம் இருக்குன்னு ஓஷோ சொல்றார்.
அப்படியா? என்ன அது?
பிலாத்தோட அமைதி அது உண்மைன்னு ஒண்ணு கிடையாதுப்பா, இதுக்கெல்லாம் பதில் இல்ல அப்படிங்கிற ஒரு தர்க்க ரீதியான முடிவு.
ஓ, தர்க்கமனம்.
ஆமா. ஆனா இயேசுவோட அமைதி அது வேற. உண்மை இருக்கு, ஆனா அது வார்த்தையால சொல்ல முடியாத அளவுக்கு பெரியது, எல்லையற்றது, அதை உணரதான் முடியும் அப்படிங்கிற புரிதலிருந்து வந்தது.
ஓஹோ, அப்போ உண்மைன்னா என்னன்னு கேக்குறதுல அர்த்தம் இல்லையா? எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது?
இல்ல, கேள்வி கேட்கறதுல அர்த்தம் இருக்கு, ஆனா பதில வெளியில தேடுறதுல இல்லைங்கிறது ஓஷோவோட பார்வை.
சரி.
கேள்வியை விடாம கேட்க சொல்றார். கேள்விக்குள்ளேயே ஆழமா போக போக அந்த கேள்வி தானா கரைஞ்சு போயிடும்.
கேள்வி கரைஞ்சு போயிடுமா?
ஆமா. அப்படி கேள்வி கரையும் போது அந்த பதில் அது உங்க அனுபவமா உங்க உள்ளத்தோட மையத்துல இருக்கும். நீங்களே அந்த உண்மையா இருப்பீங்கன்னு சொல்றார்.
இது கேட்கவே வித்தியாசமா இருக்கு. சரி, உங்க குறிப்புகள்ல உண்மை ட்ரூத்க்கும் யதார்த்தம் ரியாலிட்டிக்கும் உள்ள வித்தியாசத்தை ஓஷோ விளக்குறதா இருக்கு. அது என்ன கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. ட்ரூத்ங்கிற வார்த்தை வேரஸ் அப்படிங்கிற லத்தீன் வார்த்தையிலிருந்து வருது. அதுக்கு அர்த்தம் இருப்பது, that which is.
இருப்பது.
இதுக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. ஆனா எப்போ நம்ம மனசு உள்ள வருதோ, அடுக்கு ஒரு விளக்கம், ஒரு பெயர், ஒரு வடிவம் கொடுக்குதோ, அப்போ அது ரியாலிட்டி, அதாவது யதார்த்தமா மாறிடுது.
ஓ, அப்போ யதார்த்தம்ங்கிறது மனசால பார்க்கப்படுறது.
சரியா சொன்னீங்க. யதார்த்தம்ங்கிறது மனசால் விளக்கப்பட்ட உண்மை. அதனால தான் எத்தனை மனங்கள் இருக்கோ அத்தனை யதார்த்தங்கள் இருக்கு. ஆனா உண்மை ஒண்ணுதான், அது மனமற்ற நிலையில தான் அறியப்படுது.
இதுக்கு காதல் பத்தி ஒரு உதாரணம் சொல்றாரே, அது இன்னும் நல்லா புரிய வைக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. நீங்க ஒருத்தர் மேல காதல் வயப்படும் போது அந்த முதல் நொடி இருக்குல்ல, எந்த யோசனையும் இல்லாம, எந்த வரையறையும் இல்லாம இயல்பா ஒரு ஈர்ப்பு வருது, அதுதான் உண்மை.
சரி.
ஆனா எப்போ உங்க மனசு உள்ள வந்து இது ஏன் காதலி, இவங்க ஏன் மனைவின்னு உறவை வரையறுக்க ஆரம்பிக்குதோ, அப்போ அந்த தூய அனுபவம் ஒரு பொருளா, ஒரு யதார்த்தமா மாறிடுது.
ஆமா.
அந்த முதல் கணத்தோட தீவிரம் அது கொஞ்சம் குறைஞ்சிடுது. அந்த வரையறை இல்லாத முதல் கணம்தான் உண்மைக்கு மிக நெருக்கமான அனுபவம்னு ஓஷோ சொல்றார்.
ஓ, அப்போ இதுதான் உண்மைன்னு எதையாவது சுட்டி காட்டுனா அது உண்மைவே இருக்காதா? ஏன்னா மனசு தானே சுட்டி காட்டுது.
சரியா சொன்னீங்க, அதுதான் பாயிண்ட். ஓஷோ சொல்ற மாதிரி ஏ என்பது உண்மைன்னு சொன்னா அது உண்மையா இருக்க முடியாது.
ஏன்?
ஒண்ணு, ஏங்கிறது உண்மைக்கு சமமானதா இருக்கணும். அப்படி இருந்தா உண்மை உண்மைதான்னு சொல்ற மாதிரி ஆயிடும். அதுல அர்த்தமே இல்ல.
சரி.
இல்லன்னா ஏங்கிறது உண்மையிலிருந்து வேறையா இருக்கணும். அப்படி இருந்தா அது பொய்யாயிடும். அதனால மனசு கொடுக்கிற எந்த பதிலும் அது கடன் வாங்கினது தான், நேரடி அனுபவம் இல்ல.
கடன் வாங்கின பதில்கள். இதுக்கு அந்த கிளி கதை சொன்னீங்களே.
ஆமா ஆமா, ஒரு கிளி கதை சொல்லுவார். ஒருவர் கிளிக்கு ஹலோ சொல்ல கத்துக் கொடுக்க ரொம்ப முயற்சி பண்ணாராம். அது சொல்லவே இல்லையாம். அவர் சோர்ந்து போய் உட்கார்ந்ததும் கிளி சொன்னதாம், நம்பர் பிஸி.
<laughs>
அது கடையில போன்ல கேட்டதை மனப்பாடம் பண்ணி சொல்லுது, அவ்வளோதான். நம்ம மனசும் பெரும்பாலும் இப்படிதான், அனுபவம் இல்லாம கடன் வாங்கின அறிவை திருப்பி சொல்லும்.
ரொம்ப சரி. அப்போ மனசோட இந்த கடன் வாங்கின பதில்களை தாண்டி உண்மையை எப்படி உணர்றது?
அதுக்கு ஒரே வழி மனமற்ற நிலையை அடையிறது தான்.
மனமற்ற நிலை.
ஆமா, எண்ணங்கள் இல்லாத அமைதி. இப்ப பாருங்க, ஏரியில அலை இல்லைன்னா தெளிவா பிரதிபலிப்பு தெரியும் இல்லையா?
ஆமாம்.
அது மாதிரி மனசுல என்ன அலைகள் ஓயும் போது நம்ம உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ், அது தெளிவா இருக்கும். இத தியானம் மூலமா அடைய முடியும். அந்த அமைதியான எண்ணமற்ற விழிப்புணர்வுல தான் உண்மையை அனுபவமா உணர முடியும்னு ஓஷோ வழிகாட்டுறார்.
சரி, உண்மைய பத்தி பேசணும். இது இயல்பாவே அடுத்த விஷயத்துக்கு நம்ம கொண்டு வருது. அது சரணடைதல்.
ஆமா.
உங்க குறிப்புகள்ல அது பத்தியும் ஒரு கேள்வி இருந்தது. ஒருத்தர் சொல்றார், அவரோட சரணடைதல் ஒரு குறிக்கோளோட இருக்குன்னு, அதாவது சுதந்திரம் அடையணும்னு.
குறிக்கோள்.
அதனால அது உண்மையான சரணடைதல் இல்லையோனோ, இதை இப்படி பார்க்கிற நான்கிற உணர்வே அகங்காரத்தை வளர்க்கிற மாதிரி இருக்குன்னோ, அகங்காரம் தன்னை ஏமாத்துறதாவும் உணர்றதா சொல்றாரு. இது ஒரு சிக்கலான உணர்வு நிலை இல்லையா?
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒரு கேள்வி. இதுக்கு ஓஷோவோட பதில் என்னன்னா, சரணடைதல்ங்கிறது நீங்க செய்யற ஒரு செயல் இல்ல.
செயல் இல்லையா?
இல்ல, அது ஒரு புரிதல்.
என்ன புரிதல்?
நான் தனி இல்ல, நான் இந்த பிரபஞ்சத்திலிருந்து வேற இல்லைங்கிற ஒரு ஆழமான உணர்தல். நாம நினைக்கிற நான் அல்லது அகங்காரம்ங்கிறதே ஒரு கற்பனை, ஒரு பொய்.
கற்பனையா?
ஆமா, இப்ப பாருங்க, ஒரு மரம், அதுக்கு பூமி, சூரியன், தண்ணி, காத்து எல்லாம் தேவைதானே? அது இல்லாம இருக்க முடியாதுல்ல?
ஆமா.
அது மாதிரி தான் நாமளும் ஒரு கணம் கூட பிரபஞ்சத்திலிருந்து பிரிஞ்சு இருக்க முடியாது. இந்த புரிதல் தான் சரணடைதல்.
அப்போ நான் சரணடைய போறேன் அப்படின்னு முயற்சி பண்றதே தப்பா? ஏன்னா அதுலயும் நான் இருக்கே.
மிகச்சரியா புடிச்சிங்க, அதுதான் விஷயம். சரணடைய முயற்சி பண்ணும்போது நான் சரணடைய போறேனே சொல்றீங்க. அப்போ நான் இருக்குன்னு நீங்க இன்னும் நம்புறீங்கன்னு அர்த்தம்.
ஓ.
அகங்காரம் இருந்தாதான் ஒரு குறிக்கோள், ஒரு கோல் இருக்கும். ஏன்னா ஈகோ எப்பவுமே எதிர்காலத்துல தான் வாழும். அதை அடையணும், இப்படி ஆகணும்னு.
ஆமா, இல்லனா கடந்த காலத்துல.
கரெக்ட். இல்லனா கடந்த காலத்துல வாழும். நான் இப்படி இருந்தேன், என்கிட்ட இது இருக்குன்னு. ஆனா நிகழ்காலத்துல ஈகோவால இருக்க முடியாது.
ஏன் நிகழ்காலத்துல இருக்க முடியாது?
ஏன்னா நிகழ்காலம் மட்டும்தான் உண்மையானது. ஈகோ வந்து கற்பனையானது, பொய்யானது. உண்மையில நிக்க முடியாது இல்லையா?
சரிதான். அப்போ நிகழ்காலத்துல இருக்கிறது எப்படி இந்த சரணடைதலுக்கு உதவும்?
இந்த கணம். இப்போ யோசிச்சு பாருங்க. இப்போ ஈகோ எங்க இருக்கு? இருக்கும்போது ஒருவேளை ஒரு பறவை சத்தம் கேட்கலாம். உங்க சுவாசம் உள்ள போயிட்டு வர்றதை நீங்க உணரலாம்.
ஆமா.
அந்த கணத்துல நானுங்கிற அந்த தனி உணர்வு அது மறைஞ்சிருக்கும். நீங்க இல்லைன்னு உணரும்போது அங்கே சரணடைதல் தானா இருக்கு. இது யாருக்கோ சரணடைறது இல்ல, நான் தனி இல்லைங்கிற புரிதலே சரணடைதல்.
ஓகே, இது புரியுது. அப்போ சுதந்திரம் அடையறதுக்காக சரணடைறதுன்னு அந்த குறிப்புல சொன்னாங்களே, அது எப்படி?
ஓஷோ சொல்றார், நீங்க ஏற்கனவே சுதந்திரமா தான் இருக்கீங்க.
அப்படியா?
ஆமா. சுதந்திரம்னா என்ன? உங்ககிட்ட இருந்து நீங்களே விடுபடுறது தான். அதாவது அந்த நானுங்கிற கற்பனை சிறையிலிருந்து விடுபடுவது.
நானுங்கிற சிறை.
ஆமா. சிறை இல்லைன்னா கைதி எப்படி இருக்க முடியும்? அந்த கைதி தான் சிறைன்னு சொல்றார். அதனால சுதந்திரம்ங்கிறது சரணடைதலோட இன்னொரு பேரு தான். ரெண்டும் ஒண்ணுதான். அதை அடையறதுக்கு சரணடைதலை ஒரு வழியா பயன்படுத்த முடியாது. அதுவே இலக்கு, அதுவே வழி.
அகங்காரம் தானே? அகங்காரமே அகங்காரத்தை பாக்குறதா? அது எப்படி?
இது அகங்காரத்தோட ஒரு தந்திரம்னு ஓஷோ சொல்றார். எப்படி ஒரு நாய் தன் வாலை பிடிக்க முயற்சி பண்ணும்?
ஆமா.
அது குதிச்சு குதிச்சு சுத்தும். ஆனா வால் கிடைக்காது. பாக்குற நமக்கு சிரிப்பா இருக்கும். அதுபோல நான் பார்க்கிறேன்னு நினைக்கிறதும் அகங்காரம் தன்னையே பிடிக்க முயற்சி பண்ற மாதிரி.
<laughs> ஓஹோ.
பார்த்தல், வாட்சிங் கூட ஒரு செயல், ஒரு முயற்சி தான். அதுவும் அந்த நான்கிற உணர்வை வலுப்படுத்தும்.
அப்போ என்ன பண்ணணும்?
இதுக்கு பதிலா ஓஷோ சொல்றது செயலற்ற விழிப்புணர்வு, பாசிவ் அவேர்னஸ். எதையும் பார்க்க முயற்சிக்காம சும்மா தளர்வா இருக்கிறது.
தளர்வா இருக்கிறது.
ஆமா. இப்போ புல் தானா வளருது இல்லையா, நாம ஒன்னும் செய்யாம? அது மாதிரி அமைதியா இருக்கும்போது புரிதல் தானா வரும்.
அப்போ எதுவுமே செய்ய வேண்டாமா? சும்மாவே இருக்கணுமா?
அப்படி இல்ல, செய்யணும். ஆனா நான் செய்யறேங்கிற எண்ணம் இல்லாம செய்யணும்.
அது எப்படி?
பசிச்சா சாப்பிடணும், அது ஒரு செயல். ஆனா நான் சாப்பிடுறேன்னு நினைக்காம பசிங்கிற உணர்வே அந்த செயலை செய்துன்னு புரிஞ்சுக்கணும். வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டம், ஒரு செயல்முறை, ப்ராசஸ். அது ஒரு நிலையான பொருள், நவுன் இல்ல.
உதாரணமா?
நடனம் மட்டும்தான் இருக்கு, நடன கலைஞர் இல்ல.
ஆறு ஓடுது, ஆனா ஆறுன்னு ஒரு தனி பொருள் இல்ல, அந்த ஓட்டம் மட்டும்தான் இருக்கு.
ஓ, ஓட்டம் மட்டும்தான்.
ஆமா, இந்த ஓட்டத்தோட சேர்ந்து போகணும். செய்பவனா இல்லாம செயலோட ஒரு பகுதியா இருக்கணும். இதுதான் ஞானமடைஞ்ச நிலைன்னு சொல்றார். அப்படி இருக்கும்போது சாதாரண வாழ்க்கை அசாதாரணமா தெரியும். மரங்கள் இன்னும் பச்சையா தெரியும், பறவைங்க பாட்டு இன்னும் இனிமையா இருக்கும்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. இந்த நான் இல்லைங்கிற புரிதல், சரணடைதல் பத்தி பேசுனது. இது அடுத்ததா நாகார்ஜுனரோட சூன்யவாதம், அப்புறம் புத்தரோட அவ்யாக்ரிதோபதேஷ் பத்தின கேள்விக்கு இட்டு செல்லுது. உங்க குறிப்புகள்ல இது ரெண்டும் ஒன்னான்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, ஓஷோவோட பார்வையில ரெண்டும் ஒண்ணுதான். ஆனா சொன்ன விதம் வேற.
எப்படி வேற?
நாகார்ஜுனர் ஒரு மாபெரும் தத்துவ ஞானி. அவர் தர்க்க ரீதியா அறிவுபூர்வமா அதை விளக்குறாரு. புத்தர் ஒரு ஞானி, அவர் கவித்துவமா அனுபவபூர்வமா அதை உணர்த்துறாரு.
சூன்யம்னா என்ன அர்த்தம்? வெறுமையா?
சூன்யம்னா வெறுமைன்னு அர்த்தம். ஆனா இது இல்லாத தன்மை, நெகட்டிவ் எம்டினஸ் இல்ல. இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு நேர்மறையான வெறுமை, பாசிட்டிவ் எம்டினஸ், நோத்திங்னஸ், அதாவது பொருளற்ற தன்மை.
பொருளற்ற தன்மை.
ஆமா, எல்லா பொருளும் இந்த ஒன்றுமில்லாத தன்மையிலிருந்து தான் உருவாகுது.
இதுக்கு ஒரு உபனிஷத் கதை அடிக்கடி சொல்லப்படுமே, ஸ்வேதகேது கதை.
ஆமா ஆமா, அது சரியா இந்த புள்ளிய விளக்கம். தந்தை உத்தாலகர் மகன் ஸ்வேதகேது கிட்ட ஒரு ஆலமரப்பழத்தை கொண்டு வர சொல்றார். அத உடைக்க சொல்றார். உள்ள சின்ன சின்ன விதைகள் தெரியுது. ஒரு விதைய உடைக்க சொல்றார். உடைச்சா உள்ள ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்லையா?
ஆமா. அப்போ தந்தை சொல்றார், மகனே, இந்த கண்ணுக்கு தெரியாத ஒன்றுமில்லாத தன்மையிலிருந்து தான் இவ்வளவு பெரிய ஆலமரம் உருவாகியிருக்கு. நீயும் அதுதான் தத்வமசி. இதுதான் சூன்யவாதம் சொல்ற அடிப்படை.
ஆஹா.
புத்தரோட அவ்யாகிருதோபதேச, அதாவது சொல்லப்படாத போதனையே இதுதான். அவர் இத தத்துவமா விளக்கல, அனுபவமா உணர்ந்தனார்.
எப்படி உணர்ந்தனார்?
அதனாலதான் சில சமயங்கள்ல அவர் அமைதியா இருந்தார். ஒரு முறை அவர் 10,000 சீடர்கள் முன்னாடி ஒரு தாமரை பூவை கையில பிடிச்சிட்டு அமைதியா இருந்தாராம்.
பூவை பிடிச்சிட்டு?
ஆமா. எல்லாரும் அவர் ஏதோ பேச போறாருன்னு காத்திருந்தாங்க. அப்போ மகாகாசியப்பருங்கிற ஒரு சீடர் மட்டும் லேசா புன்னகை சாராம்.
புன்னகைச்சாரா?
உடனே புத்தர் அவரை பக்கத்துல கூப்பிட்டு அந்த பூவை கொடுத்து, சொல்லக்கூடியதை உங்க எல்லாருக்கும் சொல்லிட்டேன், சொல்ல முடியாததை மகாகாசியப்பர்கிட்ட கொடுத்துட்டேன் நாராம்.
ஓ.
அந்த அமைதியில வார்த்தைகள் இல்லாம அந்த பூ வழியா மகாகாசியபர் அந்த சூனியத்தை, அந்த ஒன்றுமில்லாத தன்மையை உணர்ந்துகிட்டார். இதுதான் நேரடி பரிமாற்றம்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா இந்த ஒன்றுமையாத தன்மை அல்லது சூனியத்தை நாம எப்படி அனுபவத்துல உணர்றது?
ஆழ்ந்த தியானத்துல இதை உணர முடியும்னு ஓஷோ சொல்றார்.
தியானத்துல?
இல்லைன்னா மரணத்தோட விளிம்புல இதை அனுபவிக்க முடியும்.
மரணத்தின் போதுமா?
ஆமா, சில சமயம் ஆழ்ந்த காதல்லையும் இது நிகழலாம். நீங்க இன்னொருத்தரோட ஒன்றிணையும் போது, நான்கிற உணர்வு கரையும் போது ஒரு விதமான சூன்யத்தை உணர முடியும். அதனால தான் நிறைய பேர் தீவிரமான காதலுக்கும் உச்ச நிலைக்கும் கூட பயப்படுறாங்க.
ஏன்?
ஏன்னா அதுல நான் காணாம போகுது. மரண பயத்துக்கும் இதுதான் காரணம்.
அது ஒரு பெரிய பயம் இல்லையா?
ஆமா, பெரிய பயம்தான். ஆனா ஓஷோ சொல்றார், மரணத்தை அறிவுபூர்வமா புரிஞ்சுக்க முடியாது. அது அறிவோட எல்லை.
சரி.
அறிவு தோற்கும் போது மனமும் தோற்கும். அப்போதான் உண்மை உள்ள நுழைய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் புத்தர் தன் சீடர்களை சுடுகாட்டுக்கு போய் தியானம் பண்ண சொல்லுவார்.
சுடுகாட்டுக்கா?
ஆமா, மரண பயம் வேற, மரணத்தை முழுமையா விழிப்புணர்வோட எதிர்கொள்றது வேற. சும்மா பயந்தா அது பயமாவே இருக்கும். ஆனா அதை முழுசா கவனிச்சா நீங்களே அந்த ஒன்றுமில்லாத தன்மை, அந்த மரணம்னு புரியும்.
புரியும் போது
அப்போ பயம் போயிடும், விடுதலை கிடைக்கும்னு ஓஷோ சொல்றார். நவீன இயற்பியல் கூட இது ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்கு பாருங்க.
எப்படி?
பொருளை பிரிச்சு பார்த்துட்டே போனா கடைசியில மிஞ்சுறது பொருள் இல்லாத ஆற்றல், எனர்ஜி, அதாவது நோ திங்ஸ் தான்.
ஓ, அப்படியா?
ஆமா, மரணம்ங்கிறது பயப்பட வேண்டிய விஷயம் இல்ல, அது வாழ்வோட உச்சகட்டம். அதுல பெரிய சுதந்திரம் இருக்குங்கிறது ஓஷோவோட பார்வை.
இந்த நான்கிற உணர்வை கடந்து போறது, பயத்தை எதிர்கொள்றது பத்தி பேசுறது, இது உங்க குறிப்புகள்ல இருந்த கடைசி கேள்விக்கே நம்மள கொண்டு வருது.
ஆமா.
ஒருத்தர் சந்நியாசம் எடுக்க நினைக்கிறார், ஆனா கணவர் புரிஞ்சுக்க மாட்டாரோன்னு பயப்படுறார். இது ரொம்ப நடைமுறை சிக்கல் மாதிரி தெரியுதே.
ஆமா, இது நிறைய பேர் சந்திக்கிற ஒரு விஷயம்தான். ஓஷோவோட பதில் இதுக்கு ரொம்ப நேரடியானது.
என்ன சொல்றார்?
அவர் கேக்குறார், உங்க கணவர் வேலை உங்களுக்கு அவ்வளவு அவநம்பிக்கையா? உண்மையா அன்பு இருந்தா புரிதல் இருக்கும். அன்பு இல்லைன்னா நீங்க சந்நியாசம் எடுத்தாலும் எடுக்காட்டாலும் புரிதல் இருக்காது. அது ஒரு பக்கம்.
சரி.
இன்னொரு முக்கியமான விஷயம், இது உங்க வாழ்க்கை, இதுல சமரசம் செஞ்சுக்காதீங்க.
சமரசம் செய்யக்கூடாதா?
உங்க விருப்பப்படி நீங்க வாழலைன்னா நாளைக்கு உங்களால உங்க கணவர் மன்னிக்க முடியாது. அது உறவை இன்னும் மோசமாக்கும். நீங்க சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கும் போது உங்க கணவரும் சுதந்திரமா இருக்கணும்னு நீங்க அனுமதிக்கணும். ஒருவேளை இது அவருக்கும் ஒரு புதிய திறப்பா இருக்கலாம்னு ஓஷோ ஒரு கோணத்தை சொல்றாரு.
ஆமா, ஒருத்தரோட முடிவு இன்னொருத்தருக்கு எப்படி ஒரு புதிய பாதையை திறக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? சரி, இன்னைக்கு நாம ஓஷோவோட பார்வையில உண்மை, யதார்த்தம், சரணடைதல், சூன்யம்னு ரொம்ப ஆழமான, அதே சமயம் சிந்திக்க வைக்கிற பல விஷயங்களை பார்த்தோம்.
ஆமா, முக்கியமா நாம எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, உண்மைங்கிறது மனசோட வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு அனுபவம்.
அனுபவம்.
சரணடைதல்ங்கிறது ஒரு செயல் இல்ல, நான் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு பகுதி, தனி இல்லைங்கிற ஒரு ஆழமான புரிதல்.
புரிதல்.
சூன்யம் அல்லது ஒன்றுமில்லாத தன்மைங்கிறது பயப்பட வேண்டியதில்ல. அதுதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. அதுவே விடுதலை. மரணம் உட்பட வாழ்க்கையோட எல்லா அனுபவங்களையும் நாம் ஒரு திறந்த மனசோட விழிப்புணர்வோட அணுகுனா அதுவே ஒரு பெரிய கற்றலா இருக்கும்.
நிச்சயமா. நீங்க இந்த உரையாடலை கேட்ட பிறகு உங்க மனசுல என்ன ஓடுது?
உண்மைங்கிறது உங்களுக்கு என்னவா தோணுது? அல்லது நான்ங்கிற அந்த உணர்வு உங்க வாழ்க்கையில எப்போதெல்லாம் ரொம்ப வலுவா இருக்குன்னு கவனிச்சிருக்கீங்களா? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை வேறொரு விஷயத்தோட ஆழத்துக்கு போவோம். வணக்கம்.
வணக்கம்.